பசங்களா பாத்து நில்லுங்க. என்ன நீங்க பாத்து இருங்கக்கா, முதல்ல வழுக்கிட்டு வழுக்கிட்டு போறீங்க. பசங்க எல்லாம் பத்திரமா தான் நிக்குதுங்க. அது என்னமோ பிரியா, நானும் ஸ்ட்ராங்கா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், வாழை அப்படியே வந்து வலிச்சுக்கிட்டு போகுதுடி உள்ள. அதனாலதான் பசங்களையும் ஸ்ட்ராங்கா நிக்க சொன்னேன். அதுக்கு பாரு எப்படி நிக்குதுங்க, நல்லா இந்த அப்படியே ஏதோ கொம்பு நட்டு வச்ச மாதிரி நிக்குதுங்க பாரு. என்னதான் சொல்லுங்கக்கா, இந்த பீச்சுக்கு இருக்கிற கிரேஸ் குறையவே இல்லைல்லக்கா. எவ்வளவோ தீம் பார்க் வந்துருச்சு, என்னென்னமோ வந்துருச்சு, அப்புறம் எக்ஸிபிஷனு, மாலு, அது இதுன்னு எவ்வளவு வந்தாலும் இந்த பீச்சுக்குன்னு ஒரு தனியே ஒரு கிக் இருக்குல்லக்கா. இதுல இருந்து வர சத்தம், இந்த அலையோட சத்தம், இந்த காத்தோட சத்தம், இதோட நேச்சுரலான இருக்கிற இந்த ஸ்மெல்லு, இது எல்லாமே ஒரு மாதிரி சூப்பரான ஒரு வைப் கொடுக்குது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது இந்த பீச்சுக்கு வந்தாலே. அக்காக்கா எல்லாரும் அங்க பாருங்க, அந்த அங்கிள் எப்படி டைவ் அடிக்கிறாருன்னு. ஃபன்னியா இருக்குல்ல, பெரியவங்க எல்லாம் கூட சின்னவங்க மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்காங்க கடல்ல. சரியாதான்க்கா சொல்றீங்க, வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற ஒரே இடம் இதுதான்க்கா. கரெக்டா தாண்டி சொல்ற பிரியா. ஆனா என்ன, நம்ம சின்ன பிள்ளைங்களை இங்க கூட்டிட்டு வரும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம கண் பார்வையிலே அவங்கள வச்சுக்கணும். அங்க இங்கன்னு நம்ம கண் பார்வையை நவுத்த கூடாது, அவ்வளவுதான். ஆனா எங்க போனாலும் அதேதான். ஆமாக்கா சரியா சொல்றீங்க. அங்க பாருங்க, என் பொண்ணு அப்பா மடியிலேயே உக்காந்துக்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்றா. ஏடி கவி பாப்பா, தண்ணியில இறங்குறியா? வரியா அம்மா கிட்ட?
நான் அப்பா கூடயே உட்காந்துப்பேன்.
எப்படியா என் பொண்ணு என்கிட்டயே இருக்கட்டும்டி, நீ விளையாடு ஜாலியா.
அப்பா அப்பா.
என்னடா தங்கம்?
காலையில இல்லப்பா, அது அங்க வரான் பாருங்க அந்த ராகுல் மாமா, அவன் என்கிட்ட இருந்து முறுக்கு திருடி சாப்பிட்டான்ப்பா. அவனை என்னன்னு கூப்பிட்டு கேளுங்க.
முறுக்கு திருடி சாப்பிட்டானா? அவனுக்கு அதே தானே வேலை.
சரிம்மா சரிம்மா, அப்பா கேட்குறேன். ஆனா மாமாவை அவன் இவன்லாம் சொல்லக்கூடாதுன்னா, மாமா பெரிய பையன்ல அப்படி சொல்லக்கூடாதுன்னா.
சரிப்பா.
இந்த பிரதி ராகுல் வரான் பாரு.
ராகுல் தம்பி நல்லா ஹீரோ மாதிரி இருக்கான்ல.
ஆமா ஆமா. யாய் கவி பாப்பா, இங்க என்னடி பண்ற? செல்லக்குட்டிய வா போய் விளையாடலாம் வா, தண்ணியில குச்சி விளையாடலாம் வா, மாமா கூட வா.
போ, நான் வர மாட்டேன்.
அண்ணா எங்க வாண்ணா, தண்ணிக்குள்ள வாண்ணா. வரேன்டா வரேன்டா, இருடா, இங்க ஒரு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வரேன். ஏ கவி பாப்பா வரியா வரமாட்டியா என் கூட? நீ இப்படி மிரட்டிக்கினே இருந்தா எப்படிடா வருவா? அன்பா கூப்பிடு ப்ரோ. நான் எவ்வளவு அன்பா கூப்பிட்டேன், வா செல்லக்குட்டி வா, மாமா கூட கடல்ல குதிச்சு விளையாடு வான்னு கூப்பிட்டேன். உங்க பொண்ணு தான் ஓவர பண்ணு. நீ குழந்தைன்னு கூட பார்க்காம முறுக்கு திருடி சாப்பிடுறியா, அப்புறம் எப்படிடா உன் கூட வரும்? அது விஷப்பூச்சி போட்டு கொடுத்துருச்சு போலயே. அப்படிலாம் இல்ல, சும்மா தமாசுக்கு பண்ணுதே, அதுக்குள்ள வந்து பத்தி வச்சுச்சா இது.
இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் டூ மச் இல்லப்பா ராகுல். சின்ன குழந்தைகிட்ட இருந்து யாராவது இப்படி புடுங்கி சாப்பிடுவாங்களா?
ஏன் சின்ன குழந்தைகிட்ட இருந்து புடிங்கி சாப்பிடக்கூடாதா மாமா? அது காலையில முறுக்கு சாப்பிடாமலே வச்சிருந்தது மாமா, அதனாலதான் எடுத்துக்கிட்டான். இருந்தாலும் கேட்டுட்டு தான் எடுத்து. ஆனா அது எப்படி பண்ணுச்சு தெரியுமா? கண்ணத்திலே அடிச்சிருச்சு. நீங்க கேளுங்க, நீங்க எல்லாரும் கேளுங்க, இவ்வளவு பெரிய பையனை கை நீட்டி அடிக்கலாமா? அதுவும் இது யூகேஜி தான் படிக்குது. நானே கல்யாணம் ஆன பெரிய பையன், என்ன கை நீட்டி அடிக்குது அது. கவி பாப்பா, மாமாவை அடிச்சியாமா? உங்க டேடி கேக்குறாருல, இப்ப பதில சொல்லு, இப்ப பதில சொல்லு. காலையில என்ன கை நீட்டி அடிச்சல, பதில சொல்லிடி ரெட்ட குடுமிய.
கண்டிப்பா உன்னை.
கேட்டிங்களா எல்லாரும் கேட்டிங்களா? கடிப்பாங்களா இந்த அம்மா என்ன? ப்ரோ என்ன ப்ரோ பார்த்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க? மண்டியிலே வைங்க ப்ரோ ஒன்று. டேய் சின்ன பொண்ணுக்கிட்ட ஏன்டா இவ்வளோ சண்டை போடுற? இது என் டார்லிங் ப்ரோ, இது கூட நான் சண்டை போடாம வேற யார் கூட சண்டை போடுவோம் சொல்லுங்க. இப்போதான் கேள்வி கிட்ட போய் சண்டை போட்டு அடி வாங்கிட்டு வந்தேன். அடுத்ததோ இதுகிட்ட வந்திருக்கிறேன். இந்த ரெண்டு டார்லிங்க கிட்டயும் சண்டை போடலன்னா எனக்கு தூக்கமே வராது. அப்படி தானே டிச்சலாம். அப்போ உங்க பஞ்சாயத்தை நீங்களே வச்சுக்க வேண்டியதை நான் எதுக்கு என்கிட்ட எடுத்துட்டு வரீங்க? அட போங்க ப்ரோ, இது ஒரு பஞ்சாயத்து, நீங்க ஒரு நாட்டாம. எங்க பாப்பா வா, நம்ம போய் விளையாடலாம் வாடியா.
தூக்கிட்டு போ மாமா.
பாரு அந்த பொண்ணு, அவ்வளவுதான்க்கா முடிஞ்சு போச்சு. நான் கூப்பிட்டேனே என்கிட்ட வந்தால, ஆனா ராகுல் கிட்ட சண்டை போட்டாலும் போயிருவா.
மாமா தண்ணிக்குள்ள போ.
போறேன் போறேன், அவசரப்படாத.
ஏ ராகுல் மாமா வந்துட்டாரே. மாமே இன்னும் கிட்ட வாங்க.
வரண்டா கதிரே வரண்டா. டேய் தினேசா, என்னடா என்ன மாவன டேய், என்ன என்னடா நீங்க சும்மா இருக்கணும். கவனிச்சுக்கிறேன் கவனிச்சுக்கிறேன்.
அக்கா பாத்தீங்களா என்னமோ பொடி வச்சு பேசுறான் ராகுல். ஆமாண்டி, மனோஜை பத்தி இவன்கிட்ட கேட்டப்பவே நம்ம சத்யாவை பத்தியும் தினேஷை பத்தியும் கேட்டிருக்கணும், மிஸ் பண்ணிட்டோமே. ஐயோ என்னடி பண்றது இப்ப? சரிக்கா சரிக்கா, இந்த விஷயத்தை பத்தி அப்புறமா பேசுவோம். புஷ்பாக்கா வேற முன்னாடி இருக்கிறாங்க. சத்யாவை பத்தி நம்ம பேசுறோம்னு தெரிஞ்சா நல்லா இருக்காது. வாங்க போவோம். அதுவும் சரிதான். புஷ்பாக்கா, பசங்க ரொம்ப நேரமா விளையாண்ட மாதிரி தெரியுதுல, எல்லாத்தையும் வெளியே கூப்பிட்டு போமாக்கா. அப்புறம் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஜுரம் கிரம்னு உட்காந்துட போதுங்க. ஆமாண்டி அதுவும் சரிதான். வாரத்துக்கு ஒரு நாள் தவறாம லீவை வேற போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. போதும் விளையாண்டது, கூப்பிட்டு போ. ஏ பசங்களா மேல வந்துருங்க, எல்லாம் மேலே ஏறி வாங்க. டேய் ராகுலே எல்லாத்தையும் கூட்டிட்டு வாடா.
சரிங்கக்கா, ஒரு 5 நிமிஷம் இருங்க. இந்த கவி பாப்பாவை தண்ணியில விளையாடி வச்சுட்டு அப்படியே எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா ராகுலே.
பாத்தீங்களாங்க, நான் உங்களுக்காக அந்த ஹார்ட்டை கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன். அதனால கடலால கூட அதை டச் பண்றதுக்கு யோசிக்குது.
அப்படியா?
என்னங்க அப்படியான்னு அவ்வளோ போரா கேக்குறீங்க? என்ன மூட் ஆஃப் ஆயிட்டீங்களா சௌமியா வந்ததால?
நான் உன்கிட்ட அப்படி சொன்னா?
அப்புறம் ஏன் ஒரு மாதிரி மூட் ஆஃப்லயே இருக்கீங்க?
மூட் ஆஃப் எல்லாம் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
நீங்க நல்லா இருந்தா எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? நீங்க மூட் ஆஃபா தான் இருக்கீங்க. இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்? என்னடா என்ன? இல்ல பீச்சுக்கு வந்தோமா, உங்களை இங்க பார்த்தோம், அதான் நீ எப்படி இருக்கேன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நல்லா இருக்கியா? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கிறேன், என் ஆளு கூட சந்தோஷமா இருக்கிறேன். வேற எதனா கேட்கணுமா? என்ன நந்தினி இப்படி பேசுற?
வேற என்ன டேஷ பேசணும்னு நீ எதிர்பார்க்கற? நீ நல்லா இருக்கியான்னு கேட்ட, அவன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன உனக்கு? மூடிக்கிட்டு கிளம்பிங்கிறது.
சந்தோஷ் எதுக்கு இப்படி கத்துறீங்க? சும்மா இருங்க.
நீ சும்மா இரு முதலு. டேய் அதை கேட்டுட்டு கிளம்பிங்கிறது.
என்ன ப்ரோ இப்படி கத்துறீங்க? பப்ளிக் பிளேஸ் தானே, என்னமோ உங்க வீடு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் என்கிட்ட கத்துற வேலை வச்சுக்காதீங்க. அதுவும் இல்லாம நந்தினி எனக்கு ஃப்ரெண்டு, காலேஜ் மேட்டு, அவகிட்ட தானே நான் பேசுறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டேய் வேணா, தேவையில்லாம என்ன கிளறாத, ஒழுங்கு மாதிரிதேங்கிறது கிளம்பு.
சந்தோஷ் விடுங்க சந்தோஷ், அமைதியா இருங்க. பரவாயில்ல நந்தினி, நான் போறேன். ரொம்ப ஓவரா தான் பண்றாரு. ஃப்ரெண்ட்லியா தானே பேசுறதுக்கு வந்தேன். உனக்கு ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகி இப்பதானே நீ சரியா இருக்க, அந்த ஒரு அக்கறையில தான் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். என்னமோ ஓவரா பண்றாரு அவரு.
அப்படிதான்டா பண்ணுவேன். ஆளை பாரு, நல்லா ஆளு மண்டையும். அவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. என்னன்னு தெரியல, அவனை பார்த்தா மட்டும் எனக்கு அடிக்கணும் போல தோணுது. ஏ முதல்ல நீ எதுக்கு அவன் கிட்ட பேசுன?
நான் போய் ஒன்றும் பேசல, அவனை தானே தேடி வந்து பேசினா, கேட்டதுக்கு பதில் சொன்னேன், அவ்வளவு தானே. நீங்க எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வெறுப்பாக்குறீங்க?
நான் ஒன்றும் வெறுப்பாலாம் ஆகல, நீ சும்மா இரு கொஞ்ச நேரம்.
நீங்களே சும்மா உட்காந்துக்கோங்க, நான் போறேன்.
ஏ நந்தினி எங்க போற?
நான் எங்கன்னா போறேன் போங்க, உங்க ஃப்ரெண்டு வரா, உட்காந்து பேசுங்க அவகிட்ட.
ஏன் நந்தினி இப்படி பேசுற?
எங்க நந்தினி போற? என்னை பார்த்ததும் கிளம்புற போல. ஏன்பா இப்படி பண்றீங்க? பீச் காமன் பிளேஸ் தானே, இருக்கலாம்ல இங்கேயே, எதுக்கு போற?
அது ஏன் விருப்பம், உனக்கு என்ன? எதுக்கு நீ தேவையில்லாம நாங்க போற இடத்துக்குலாம் பின்னாடியே வந்துகிட்டு இருக்க?
சும்மா பேசலாமேன்னு வந்தேன்ப்பா, வேற ஒன்றும் கிடையாது.
எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வந்து நோண்டிக்கிட்டு இருக்க நீ?
இப்படி பேசுறது நல்லாவா இருக்கு? என்னதான் இருந்தாலும் நான் உன்னை விட பெரியவ இல்லையா? உன்னை நான் இவ்வளோ ரெஸ்பெக்டோட பேசுறேன், நீ மட்டும் ஏன் நந்தினி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ என்ன கை நீட்டி அடிச்ச, மரியாதை இல்லாம பேசுன, உங்க அக்காங்கெல்லாம் கூட என்ன மரியாதை இல்லாம பேசுனாங்க. என்னை இவ்வளோ இன்சல்ட் பண்ணியும் நான் உங்ககிட்டலாம் பேசுறேன், எவ்வளோ ரெஸ்பெக்டோட பேசுறேன், அதையே நீங்க கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. நான் பண்ணதெல்லாம் ஒரு தப்பே இல்லை. ஆக்சுவலாக நான் பண்ணது எந்த தப்புமே பண்ணலை. உங்களுக்கு நான் இதெல்லாம் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ஏற்கனவே நான் நிறைய சொல்லிட்டேன், கொஞ்சமாவது திங்க் பண்ணுங்களேன்.
நந்தினி நீ எதுக்கு தேவையில்லாம நின்று பேசிக்கிட்டு இருக்க? நீ வா போலாம். ஏ அவகிட்ட எதுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல அவளுக்கு தான் பேச விருப்பம் இல்லைன்னு சொல்றாள்ல, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா உனக்குலாம்?
என்ன சந்தோஷ், நீ கூட சின்ன பசங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது மெச்சூர்டா யோசிங்கப்பா.
நாங்களாம் மெச்சூர்டா தான் பேசிக்கிட்டு இருக்கோம், மெச்சூர்டா தான் நடந்துகிட்டு இருக்கோம். நீ தான் ரொம்ப கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்க. நந்தினி வா போலாம்.
ஓடுங்க ஓடுங்க, இந்த பீச்சில் உங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ பின்னாடியே வருவேன் நானும். ஹார்ட்டை போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கேவலமான ஹார்ட்டை என் செருப்பாலேயே அழைச்சி விடுறேன் பாரு. இப்ப நந்தினி பார்த்துட்டு போ, இன்னும் நல்லா இருக்கும். அசிங்கமா இருக்கு, சீ, களைச்சி விடுறேன் எல்லாத்தையும். சீ, இப்ப இந்த ஹார்ட்டை அழிச்ச மாதிரி சீக்கிரமா உன் வாழ்க்கையையும் நான் அழிப்பண்டி நந்தினி, பாரு, பார்க்க தான் போறேன் எல்லாத்தையும்.
என்னாலுக்கு நீயும் போய் சோறு வாங்கினு வாடி சாப்பிடலாம். நாங்களாம் ரெண்டாவது ரவுண்டு சாப்பிட்றோம்டி, கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இருந்தாலும் அடம் பிடிச்சி சண்டை போட்டு வாங்கிட்டு வந்துருக்குறோம். புளி சாதம் சும்மா பிரியாணி மாதிரி இருக்குடி, போய் வாங்கினு வா போ.
ஏ நந்தினியா, 2 பிளேட்டா வாங்கிட்டு வந்துரு என்ன? ஏன்னா நீ இன்னும் ஒரு பிளேட் கூட தின்னல, அதனால 2 பிளேட்டா கேட்டுட்டு வாங்கிட்டு வந்துரு. சப்போஸ் உனக்கு இன்னொரு பிளேட் சாப்பிட விருப்பம் இல்லைன்னு வையே, என்கிட்ட கொடுத்துரு என்ன? அதே மாதிரியே உருளைக்கிழங்கும் நீ அங்கேயே வாங்கிட்டு வந்துடணும், இங்க இருக்கிற உருளைக்கிழங்குல கையை வைக்க கூடாது என்ன?
ஏ வெறுப்பேத்தாதீங்க.
என்னடி ஆச்சு? நீ சாப்பிடல இன்னும்? பாட்டி அங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க பாரு, எல்லாருக்கும் போய் வாங்கிட்டு வா.
எனக்கு சாப்பிட்ற மூடே இல்லடி, அதனால தான் சாப்பிடாம உட்காந்துருக்கேன். எனக்கு வேணும்னா நான் அப்புறமா சாப்பிட்டுப்பேன், நீங்க சாப்பிடுங்க இப்ப.
நந்தினி ரொம்ப பண்ணாத, போய் சாப்பிடு போ, பசியா இருப்பல்ல. நான் வேணா போய் வாங்கிட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை எனக்கு, நீங்க உங்க வேலையை பாருங்க. நீங்க சாப்பிட்டீங்களா, நீங்க சும்மா இருங்க. டே ராகுல், ஏ காயத்ரி, மணி, நீங்க 3 பேரும் சீக்கிரமா சாப்பிட்டுருங்க. நம்ம அங்க போய் சுண்டல் மிளகா பஜ்ஜி எல்லாத்தையும் சாப்பிடுவோம்னா.
இன்னைக்கு இங்க ஒன்னுத்தையும் விடக்கூடாது, அடிச்சு நவுத்துறோம். அங்க முன்னாடி மீன் எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க, போயிட்டு எல்லாத்தையும் சாப்பிடலாம்.
வேணும்னே எனக்கு பிடிக்காததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா இவ.
சரி, அதுக்கு என்ன, அது ஒரு ரவுண்டு போவோம். இந்த புளி சோறை ஃபர்ஸ்ட் தூர் வாருவோம். நீ போய் ரெண்டு பிளேட்டை வாங்கிட்டு வா, அதுக்கப்புறமா அங்க போவோம்.
விடுமணி, அவளுக்கு தான் சாப்பிட விருப்பம் இல்லைங்கிறாள். இந்த நீ என் பிளேட் எடுத்துக்கோ. என்னாச்சு, நான் இப்ப எதனா தப்பா சொல்லிட்டேன்னா என்ன? எதுக்கு எல்லாரும் என்ன அப்படி பாக்குறீங்க? அநியாயத்துக்கு நல்ல பையனா இருக்கிறீங்களே ப்ரோ. நாங்களாவது பரவாயில்ல, ரெண்டாவது பிளேட்டை உள்ள இறக்கிட்டு இருக்கோம். நீங்க இதுதான் மொதல் பிளேட்டே சாப்பிடுறீங்க. இல்ல இன்னும் சாப்பிட கூட இல்ல, அதை கூட அவளுக்கு கொடுக்குறேன்றீங்க பாருங்க. அங்க இருக்கு உங்களோட அந்த பாசம். டேய் உளறிடாதடா, நான் பாத்துக்கிறேன். என்ன ப்ரோ அவ்வளோ பாசம் வச்சுக்கிறீங்களே எங்க மணி மேல? ஆமா ஆமா, இந்த மணி இந்த சாப்பிடு.
வேணாப்பா, நீங்களே சாப்பிடுங்க.
டே ராகுலே, காயத்ரி பாத்தீங்களா, சோறை வேணாங்கிறா அவ. பா, வாழ்க்கையிலே மொத தடவை ஒருத்தவங்க சோறு கொடுத்து இவ வேணாங்கிறா. அதானே ஏண்டி மணி வேணாங்கிற?
அது வந்து நம்ம அரிசி ஒரு பிளேட்டை கூட இன்னும் சாப்பிடல, ஒரு வயசு சோறு கூட இன்னும் சாப்பிடல, அதனால தான் பார்க்க பாவமா இருந்துச்சு. நீங்க சாப்பிடுங்க அரிசி. எனக்கு வேணும்னா நான் மறுபடியும் போய் அவங்க கிட்ட திட்டு வாங்கியாவது இன்னொரு பிளேட் வாங்கிட்டு வந்துக்கிறேன். நீங்க சாப்பிடுங்க, பச்சையில இருப்பீங்கல்ல, சாப்பிடுங்க.
பா, எவ்வளவு பெரிய மனசு அவளுக்கு.
ஏய் பரவாயில்ல மணி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு வேணும்னா நீ எடுத்துக்க.
சரி கூட நான் எடுத்துக்கிறேன்.
ப்ரோ அவ ஒரு தடவை தான் ப்ரோ வேணாம்னு சொல்லுவா, அடுத்த தடவை புடிங்கிப்பா. பாத்தீங்கல்ல? அச்சச்சோ, பரவாயில்ல இருக்கட்டும், நீ சாப்பிடு.
Thanks. உங்க வயிறை பட்னி போட்டு என் வயிறை ரொப்புறீங்க பாத்தீங்களா? நீங்க உண்மையிலே பெரிய ஆளு தான். இங்க பாருங்க ரிஷி, நீங்க இனிமேல் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, க்ளோஸ் ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, நீங்க இனிமேல் எனக்கு பெஸ்டி, பாய் பெஸ்டி.
சூப்பர் போ. தேங்க்ஸ்மா. ஃப்ரெண்ட் ஆக்கி பெஸ்டி ஆக்கி என்ன பிரயோஜனம்? சீக்கிரமா அவனை லவர் ஆக்கிட்டானா முடிஞ்சு போச்சு எல்லாம்.
சரி, அப்ப தின்ன ஆரம்பிப்போமா?
நான் ரெடி.
ஐயோ ஆரம்பிச்சிருச்சிங்க. ஏ ஒழுங்கா தான் சாப்பிடுங்களேன், வெளியே வந்திருக்கிறீங்க, டீசென்டாவே சாப்பிட மாட்டீங்களா நீங்க?
சந்தோஷ், உங்களுக்கு என்ன சந்தோஷ், நீங்க சும்மானே இருக்க மாட்டீங்களா? அவங்க எப்படி சாப்பிட்டு போறாங்க.
ஏ நந்தினி, நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம அண்ணன் மேல கத்துற? அவர் கரெக்டா தானே சொல்றாரு, வெளியில வந்தா கொஞ்சமாவது டீசெண்டா சாப்பிடணும். அப்படியா பண்ணுதுங்க இதுங்க? அப்படியே பிளேட் எடுத்து வாயில அப்படியே விட்டுருச்சுங்க. சிரிக்காதீங்க பிசாசுங்களா, உங்களால பாருங்க அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
ஏ நான்லாம் ஒன்றும் சண்டை போடலடி. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எப்படி சொல்லுவாங்க, டீசெண்டாக சாப்பிடுங்க அது இது நீக்கிட்டு. நீங்க எப்படி வேணாலும் சாப்பிட்டு போங்க. அவருக்கு என்ன இப்ப பிரச்சனை? அவருக்கு இங்க உட்காந்துருக்கிறதுல மான பிரச்சனைனா அவர் ஏன் போக வேண்டியதுதானே, எதுக்கு இங்க உட்காந்துருக்காரு?
பாரு நந்தினி, நான் அப்படியெல்லாம் சொல்லல. எனக்கு மான பிரச்சனை நான் எதனா சொன்னா எதுக்கு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுற நீ? என் தம்பி தங்கச்சிங்க கிட்ட நான் டீசெண்டா நடந்துக்க சொல்றேன், உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ?
அண்ணா விடுண்ணா, எதுக்கு நான் இப்ப கத்துற?
நான் எங்கடா கத்துனேன்? நான் சொல்ல தானே செஞ்சேன். அவ தான் ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா.
சந்தோஷ் விடு சந்தோஷ், நீ வா நம்ம போலாம், அப்படிக்கா போய் நடக்கலாம் வா.
சரிடா இரு வரேன்.
என்னடி நந்தினி என்னாச்சு, எதுக்கு இப்படி தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் ஒன்றும் சண்டை போடலடி, அவரு தான் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஃபுல்லாவே இப்படிதான் மூட் ஆஃப்லேயே சுத்திக்கிட்டு இருக்காரு. என்னன்னே தெரியல. அவர் தண்ணியில இறங்குனது தான் பிரச்சனையா இல்ல சௌமியா வந்தது பிரச்சனையா? எனக்கு அதான் ஒன்றும் புரியல. அதை தான் கேட்டேன் அவர்கிட்ட, சௌமியா வந்ததுலலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதனால நான் ஒன்றும் மூட் ஆஃப் ஆயில்லைன்னுலாம் சொன்னாரு. இல்லை நான் தண்ணியில் அவரை ஃபோர்ஸ் பண்ணி இறக்குனதுனால தான் அவருக்கு பிரச்சனையான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. சும்மானாலும் என்கிட்ட சிடு சிடுன்னு பேசிக்கிட்டே இருக்காருடி.
தண்ணியில இறங்குனதுனாலலாம் இருக்காது, சௌமியா வந்ததுனால தான் மூட் ஆஃப் ஆயிருப்பாரு.
ஆனா உங்ககிட்ட சொல்றதுக்கு தயங்குறாரோ என்னமோ. சரி விடு, அதை அப்படியே விட்டுரு, இதுக்கு மேல கேட்காத அவர்கிட்ட அதை பத்திலாம், ஓகேவா?
நான் இதுக்கு மேல எதுவும் கேட்க போறது இல்ல.
இந்த சௌமியா சனியை எதுக்குதான் இப்படி பண்ணுதுனே தெரியல. அது பீச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையே ஆரம்பிச்சது.
ஆமா அது என்னமோ சரிதான். ஏ அங்க பாருங்களா. என்னடா
சௌமியா பருடி நம்ம அம்மாங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா.
எவ்வளவு திமிரு பாரு அவளுக்கு. என்ன பிளான்ல தான் சுத்திக்கிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
எனக்கும் ஒரு வாய் சாப்பாடு கிடைக்குமா? ஏ அதுக்கு என்னடி, உட்காரு சாப்பிடலாம்.
ஆமாம்மா உட்காந்து சாப்பிடுங்க. அவ யாரு, உன் ஃப்ரெண்டா? ஆமாங்க ஆண்டி, அவ பேர் கரீனா, என்னோட வீட்டில் தான் இருக்கா. ரொம்ப நல்லதுமா. சரிம்மா உட்காருங்க சாப்பிடலாம். அன்னைக்கு கூட நீ என் வீட்டில் கும்பசோறு சாப்பிடாம போயிட்டேன்னு எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நீ அன்னைக்கு எங்கள் வீட்லயே தங்கிட்டு மறுநாள் போயிருக்கலாம். ஆனால் நீ தான் ட்ரெஸ் இதை எடுத்துட்டு வரலாம் ஆண்டி, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னேன். சரி அதனால தான் நானும் உன்னை அனுப்பி வச்சேன். சாப்பிடணும்னு எனக்கும் ரொம்ப ஆசையாக தான் ஆண்டி இருந்துச்சு. ஆனால் வீட்டில் சுச்சுவேஷன் அன்னைக்கு சரியா இல்லை. எல்லாரும் என்கிட்ட கோவமாவே இருந்தாங்க. உங்களுக்கே தெரியும்ல. வேணும்னே யாரும் உன் மேலே கோவப்படலை இல்லம்மா, நீ தப்பு பண்ணியிருக்க, அதனால தான் கோவப்பட்டாங்க.
ஆக்சுவலா ஆண்டி என் மேலேயும் தப்பு இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். சந்தோஷ் கிட்ட நான் அத்துமீறி நடந்துக்கிட்டேன் தான், அது தப்பு தான். ஆனா நான் எந்த இன்டென்ஷன்லயும் சந்தோஷ்க்கு கிஸ் பண்ணல ஆண்டி. ஆக்சுவலா நான் ஃப்ரெண்ட்லியா தான் அப்படி பண்ணேன். என் ஃப்ரெண்டு கரீனா கூட இருக்கா, அவளை கூட சம்டைம்ஸ் நான் ஹக் பண்ணி கிஸ் பண்றது உண்டு. நான் அந்த மாதிரி நினைச்சுதான் சந்தோஷையும் அப்படி பண்ணேன். ஆண் பெண் வித்தியாசம்லாம் பார்த்து நான் பழகுற ஆள் கிடையாது. இந்த காலத்துல இதெல்லாம் ஒரு சகஜமான விஷயம் தானே, அதனால தான் அப்படி பண்ணேன். அப்புறம்தான் எனக்கு என் ஃப்ரெண்டு புரிய வச்சா, யார்கிட்ட நம்ம அப்படி பழகுறோன்னு இருக்கு, நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களும் அந்த மைண்ட் செட்ல இருக்கிறவங்களா இருந்தாதான் நம்ம பண்றது பெருசா தப்பா தெரியாது அப்படின்னு அவ சொன்னான். அதே மாதிரி சந்தோஷம் எனக்கு சொல்லி புரிய வச்சான். நான் அவன்கிட்டயும் நிறைய டைம் சாரி கேட்டுட்டேன், நந்தினிக்கிட்டேயும் நான் சாரி கேட்டுட்டேன். நந்தினி என்னை அடிக்கவும் செஞ்சுட்டா இந்த விஷயத்துக்காக. நான் எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்டுக்கிறேனே மறுபடியும் உங்க எல்லார்கிட்டயும். ப்ளீஸ் தயவு செஞ்சு யாரும் என்னை ஒதுக்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எதுக்குமா இப்ப தேவையில்லாம மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? நீ விடு, யாரும் உன்னை ஒதுக்கலாம் மாட்டாங்க. உன் தப்ப நீ புரிஞ்சுக்கிட்டல, அவ்வளவுதான், அது போதும். காலம் மாறலாமா, ஆனா எல்லாரும் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? நீ யார்கிட்ட பேசி பழகுறியோ அவங்க எப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா நீ கண்டிப்பா இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்ட. இனிமேலும் பண்ணாத, சரியா?
ஆ கண்டிப்பா ஆண்டி. சரிங்க ஆண்டி, உங்க எல்லாருக்கும் புரிய வச்சுட்டேனே, எனக்கு அதுவே போதும் ஆண்டி.
விடுமா சௌமியா, நானும் என் பொண்ணு நந்தினி கிட்ட பேசி புரிய வைக்கிறேன், சரியா? அவ சந்தோஷம் மேல கொஞ்சம் பொசசிவா இருக்கா, அதனாலதான் உன் மேல கை நீட்டிட்டா. அவளுக்கு அவ பக்கம் இருக்கிறது தான் நியாயம், உனக்கு உன் பக்கம் நியாயம். நீ தப்பு பண்ணிட்ட, அதுக்கு நீ மன்னிப்பும் கேட்டுட்ட, எல்லாம் கரெக்டு தான். நீ கொஞ்சம் டைம் கொடு, அவங்க எல்லாரும் உன்கிட்ட கண்டிப்பா நல்லபடியா பேசுவாங்க.
ஆமாண்டா, பழையபடி சந்தோஷம் உன்கிட்ட பேசுவான், நந்தினியும் பேசுவா, மணியும் பேசுவா, ராகுலும் பேசுவா, எல்லாரும் பேசுவாங்க, சரியா?
ரொம்ப thanks aunty, நீங்க இப்படி சொன்னதே போதும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
ஏ என்னாச்சு சௌமியா, ஏமா அழுவுற?
ஆமாம்மா அழாத. இல்ல ஆண்டி, நீங்க சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு ஆண்டி. எல்லாரும் என்கிட்ட பழையபடி பேசுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாயிருச்சு ஆண்டி. சந்தோஷத்துல வர கண்ணீர் தான் ஆண்டி இதெல்லாம்.
இதுக்கெல்லாம் அடி அழுவ.
இவ இப்படிதான் ஆண்டி, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. சந்தோஷோட ஃப்ரெண்ட்ஷிப்பு போச்சுன்னு முன்னாடியெல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. இப்போ உங்க ஃபேமிலியில உள்ளவங்க யாரும் ஒழுங்கா பேச மாட்டாங்க. அப்புறம் அர்ச்சனாக்கா அன்னைக்கு பிரியாக்காலாம் இவளை ரொம்ப திட்டிட்டாங்களா, அதை நினைச்சும் அவ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதா. உண்மையிலேயே ரொம்ப உடஞ்சு போயிட்டா அன்னைக்கு. ஏய் சும்மா இருடி, அதெல்லாம் சொல்லாத. அர்ச்சனாவும் பிரியாவும் திட்டினாங்களா? எப்போ திட்டினாங்க? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி. ஏ கரீனா, என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க? இருடி சௌமியா, நீ பண்ணது தப்பாவே இருந்தாலும் அக்காங்க அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாதுல்ல. உன் கேரக்டரே அசிங்கப்படுத்தில பேசினாங்க. நீ இரு, நான் ஆண்டி கிட்ட சொல்றேன்.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? கேரக்டர் தப்பா பேசினாங்களா? அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசுற ஆள் கிடையாது.
சாரி ஆண்டி, அன்னைக்கு அவங்க அப்படிதான் பேசியிருக்கிறாங்க. கூழ் ஊத்துற அன்னைக்கு இவ வந்திருந்தால உங்க வீட்டுக்கு, அன்னைக்கு ஈவினிங் மாடியில இவளை ரொம்ப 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 மோசமா பேசியிருக்காங்க. இவ அடுத்தவ புருஷனுக்கு அலையிறவ, இவ கேரக்டர் சரியில்லை, இவளுக்கு கல்யாணமே ஆனாலும் அவ புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தி புருஷனுக்கு தான் அலைஞ்சிக்கிட்டு போயிடுவா, அப்படி இப்படின்னு ரொம்ப பேசிட்டாங்க. அன்னைக்கு அவ ரொம்ப உடஞ்சி போய் அழுதுட்டா ஆண்டி. இன்ஃபேக்ட் அவ தூக்க மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு போயிட்டா அன்னைக்கு. நான் தான் அவளை காப்பாத்தினேன்னு.
ஐயோ என்னம்மா சொல்ற, தூக்க மாத்திரை சாப்பிட போனாளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி. கரீனா நீ சும்மா இரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆண்டி. இதுக்கு மேலே எதையும் மறைக்காத சௌமியா. அவள் உண்மையிலேயே அன்னைக்கு தூக்க மாத்திரை சாப்பிட போனா ஆண்டி. நான் கரெக்டான நேரமாக பார்த்து அவளை காப்பாற்றிட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக அவளுக்கு ஏதாவது ஆயிருக்கும். அவங்க பேசுனதுனால தான் இவ அந்த முடிவை எடுத்தாலே. நீங்கள் வேணா அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க பேசுனாங்களா இல்லையான்னு அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
என்னம்மா நீங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க பேசுனது தப்பு தான். நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா சௌமியா, நீ மன்னிச்சிடு சரியா? அவ பேசுனது தப்பு தான், அப்படி பேசியிருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் மன்னிச்சிடு என்ன.
ஐயோ ஆண்டி, நீங்கள் எதுக்கு ஆண்டி மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? விடுங்க ஆண்டி, நான் ஒன்றும் யாரையும் தப்பாக எடுத்துக்கல, அவங்க பேசுனதையும் நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அந்த வார்த்தை எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் நான் அப்படி பண்ண போனேன். ஆனால் என் ஃப்ரெண்ட் என்னை உண்மையிலே காப்பாற்றிட்டா. எனக்கு அந்த வார்த்தையை தாங்கிக்க முடியல ஆண்டி, அவ்வளவுதான். அதுக்கு நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம். இல்லைம்மா சௌமியா, எங்கள் பசங்க பேசுனது தப்பு தான், ரொம்ப பெரிய தப்பு தான். நீ மன்னிச்சிருமா அவங்கள, சரியா? அவங்க சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிரு. <laughs> ப்ளீஸ் ஆண்டி, தயவு செஞ்சு நீங்கள் மன்னிப்பு கேட்காதீங்க. எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு இது மாதிரி பெரியவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதே சுத்தமாக பிடிக்காது ஆண்டி, ப்ளீஸ் விட்டுருங்க.
சரிம்மா சரிம்மா, நீ அழாத சரியா? இனிமேல் யாரும் உன்னை அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கேம்மா.
ரியலி சாரி ஆண்டி, நான் இங்கே வந்திருக்கவே கூடாது. தேவையில்லாமல் வந்து உங்களோட மூடை ஸ்பாயில் பண்ணிட்டேன். ஆனால் நான் வந்து இப்படி அழணும்லாம் நினைக்கவே இல்லை ஆண்டி. நீங்கள் பேசுனது எனக்கு ஒரு மாதிரி அழ வந்துருச்சு. I'm really sorry, நான் போயிடுறேன்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நீ எங்கேயும் போக வேணாம், நீ எங்களுடைய இரு. நீ அழாத ஃபர்ஸ்ட், நீ முதல்ல கண்ணத்தோட.
ஆமாம்மா, கண்ணை தொடச்சிக்கிட்டு எங்களோட உட்காந்து சாப்பிடு, அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். ஆ சரிங்க ஆண்டி, கண்டிப்பாக உங்களோட உட்காந்து சாப்பிட்றேன். எனக்கும் வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னு எவ்வளோ ஆசையாக இருக்குது தெரியுமா? நான் ஸ்கூலு காலேஜுன்னு எல்லாமே ஹாஸ்டலில் தங்கி தான் படிச்சிருந்தேன். ஹாஸ்டல் சாப்பாடை சாப்பிட்டு தான் வளர்ந்தேன். என் அம்மா கையால் நான் சாப்பிட்டதே கிடையாது. அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட நடந்ததில்லை ஆண்டி. அந்த மாதிரி இருக்குது என் லைஃபு. இப்போ ஆஃபீஸ் போகிறப்ப கூட நான் தான் ஏதோ ஒன்று சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அது கூட எனக்கு பெருசாக பிடிக்காது. ஆனாலும் நான் வேறு வழி இல்லாமல் அதை செஞ்சு சாப்பிடுவேன். சாப்பிட்டா தானே என்னால் வேலைக்கு போக முடியும்.
எனக்கு இந்த மாதிரி வீட்டு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். நான் கண்டிப்பா உங்களோட உட்காந்து சாப்பிட்றேன். நான் போய் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன் ஆண்டி.
போயிட்டு வாம்மா.
வா சௌமியா போகலாம். மனசுல எவ்வளோ பாரம் இருந்தா இந்த மாதிரி அழுவா, வெளியிடன்னு கூட பார்க்காம. ச்சே, அந்த பொண்ணை போய் தப்பா நினைச்சிட்டாங்களே எல்லாரும்.
நல்ல பொண்ணு தான், சீக்கிரமா எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. அவ சொல்லும் போது கேட்டீங்களா, அவ ஸ்கூலு காலேஜ் எல்லாம் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சேன்னு? எனக்கு அப்ப மனோஜ் ஞாபகம் தான் வந்தது. இவ கூட காலேஜ் படிக்கும் போது அடிக்கடி வீட்டுக்கு வருவா. வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிடுவா, அப்படியே வேக வேகமா சாப்பிடுவா. ஏய் ஏன்டி எப்படி சாப்பிட்ற, பொறுமையா சாப்பிடுறீன்லாம் சொல்லுவேன். அவ சொல்லுவா, பரவாயில்ல ஆண்டி, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் நல்லா சாப்பிட்றேன். ஹாஸ்டல் சாப்பாடை சாப்பிட்டு எனக்கு அப்படியே நாக்கெல்லாம் செத்து போயிருக்காண்டி. உங்க வீட்டு சாப்பாடு சாப்பிடும்போது தான் என் நாக்குக்கு உயிர் வருது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு சாப்பிடுவா. அவ்வளோ சாப்பிடுவா அந்த பொண்ணு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இப்போ இவளை பார்க்கறதுக்கே. குறி பார்த்து சுடுறதுல இந்த மணிமேகலையை மிஞ்ச ஆளே இல்ல. அப்புச்சுக்கு.
ஏ பக்கியே, குறி பார்த்து சுடுறேன்ட்டு பின்னாடி வர கார்த்தி மாமாவையும் பிரதீப் மாமாவையும் சுட்டு தொலைச்சிடாதடியே.
அதெல்லாம் நான் சுட மாட்டேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, என் கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆகுது இல்ல.
நீ அமைதியா இருந்தாலே அவ கரெக்டா சுடுவா.
நான் உங்ககிட்ட எதனா பேசணும்னா அமைதியா இருங்களேன், ரெண்டு பேரும் சும்மா இருங்களேன். பாப்பா மணிமேகலை, நீ எய்ம் பண்ணு, பலூனை கரெக்டா எய்ம் பண்ணி அடி. நானும் அதைத்தானே அடி சொன்னேன், அவரு சொல்றதுக்கு மட்டும் ஏன்னு தலையாட்டுற. புலி சோறு வேலை செய்யுது போல. சரி, குறிப்பாத்து சுடு. பிரதி, பசங்களெல்லாம் ராட்டினத்துல ஏத்தலாம். பிரியாவையும் அர்ச்சனாவையும் எல்லாரையும் கூட்டிட்டு வர சொல்லி இப்படிக்கா. ஏ பிரியா, ஏ பிரியா, அர்ச்சனாக்கா புஷ்பாக்கா பசங்க எல்லாரையும் கூட்டணுவா. அங்க அங்க. ஆ
எப்பா பேக்ரவுண்ட்ல எல்லாம் சத்தம் போடாம போங்கப்பா, குறி தவறுது இல்ல.
இல்ல நான் மட்டும் நீ அப்படியே குறி பார்த்து சுட்டுருவல்ல மணியே. இங்க பாரு, அந்த கடைக்காரர்கிட்ட அந்த துப்பாக்கியை கொடுத்துட்டு சேஃப்டி பின் எதனா வச்சிருந்தேன்னு வைய, வந்து எல்லா பலூனையும் குத்து, அப்பயாவது உடையதா பார்ப்போம்.
பிரதீப் மாம்சே, நான் உங்க மேல நிறைய மறுவாதை வச்சிருக்கிறேன். இப்ப தேவையில்லாம என்ன வெறுப்பேத்தினீங்கன்னு வைங்க, கையில பாத்தீங்களா துப்பாக்கிய கண்ணிலே சுடுவோம். போங்க அப்படியா.
அதை கூட நீ ஒழுங்கா சுட மாட்ட.
சிரிப்பை பத்தியா சுட்டு காட்டுறேன் இந்த மணிமேகலை யாருன்னு.
ஏ சுட்டு தான் தொலையாண்டி, எவ்வளவு நேரம் தாண்டி பில்டப் குத்துன்னு கிடக்குற. அண்ணா பசமா அவகிட்ட இருந்து துப்பாக்கியை வாங்குங்கண்ணா.
அண்ணா அவ சொல்றேன்னு துப்பாக்கி பிடிங்கிறாதீங்க, நான் 10 ரூபாய் கூட எக்ஸ்ட்ரா தரேன். இப்ப பாருங்க நான் சுட போறேன்.
ஏ சூப்பர் மணி, ஒரு பலூன் காலி. மேல டாப்ல இருந்த ஒரு பலூன் காலி. அடுத்த பலூனுக்கு எய்ம் பண்ணு.
சரி சரி சரி, எனக்குள்ளேயே திறமை ஒளிஞ்சு கிடக்குதுல்ல.
மணி, நெக்ஸ்ட் அந்த பிங்க் பலூன் அடி. சூப்பர் அடி, சூப்பர் அடி. இப்ப டாப் ரோல ஒரே ஒரு பலூன் தான் இருக்குது, அதையும் சுற்று.
சுடுறேன். மணிமேகலையோட எய்மே எப்பவுமே டாப்பா தான் இருக்கும். அந்த பிங்க் வித் ஒயிட் இப்ப காலி முடிஞ்சு போச்சு.
சூப்பர் பாப்பா, வேற லெவல் நீ.
பாப்பாவா?
Sorry sorry Manimekalai, sorry. Super.
டேய், உணர்ச்சி பட்டு பட்டு அவளை பாப்பா பாப்பாங்கிற, அதுக்கு அவகிட்ட போய் டைரக்டா எல்லாத்தையும் சொல்லண்டா.
கொஞ்ச நாள் பொறுத்தலைவா, கண்டிப்பா சொல்றேன்.
சரி
பசங்களா பார்த்து குதிரையை டைட்டா புடிச்சுக்கணும்னு.
சரிம்மா, நாங்க பாத்துக்கிறோம்.
கதிரே கவனமா இருக்கணும், டைட்டா புடிச்சுக்கணும், சரியாடா? அஸ்வினே பார்த்து.
இதெல்லாம் சில்ட்ரன்ஸ் கேமுமா, நான் இதை விட பெரிய பெரிய ரைடெல்லாம் ஏறி இறங்கி இருக்கிறேன். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லம்மா. ஆமாம்மா, பெரிய பெரிய ரைட்ல எல்லாம் கனவுல தான் ஏறி இறங்குவான், நிஜத்துல இதுக்கே பயப்படுவான். நீங்க வேணா பாருங்க அத்தை, இந்த ரைட்ல இருந்து கீழே இறங்குனதுக்கு அப்புறம் அவன் சுச்சாதான் போறான். அதெல்லாம் நான் போக மாட்டேன், நீ தான் ரைட்ல இருந்து கீழே இறங்குதும் டூஸ் போற டூஸ்.
ஐயோ கடவுளே, ஆரம்பிச்சிருச்சுங்க இதுங்க.
ஏன்டா உன் பையன் இப்படி பேசுறான்? என் புள்ள என்ன மாதிரி தானடா இருப்பா. டே கதிரா, நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணணும் சரியா?
சுச்சாலாம் போய் மானத்தை வாங்கிறத, சரியாப்பா?
சரி நைனா, இன்னைக்கு பாருங்க சுத்து சுத்துன்னு சுத்திட்டு அப்படியே ஸ்டெடியா நிக்கிறேன். எங்க அந்த அண்ணன் வந்து சுத்த சொல்லுங்க ராட்டினத்தை.
ஐயோ டேய், அவர் தண்ணி குடிக்க போயிருக்காருடா, வாயை மூடுறா கொஞ்ச நேரம்.
அப்ப சரி. நானும் குதிரையில உட்காரணும். ஆரம்பிச்சிட்டாளா என் பொண்ணு? குதிரையில எல்லாம் நீ உட்கார கூடாது, விழுந்துடுவ. அதனால தானே நான் உட்கார வச்சிருக்கேன். அமைதியா இரு கவி. குதிரையில எல்லாம் நீ உட்கார கூடாதுமா, என்ன உன்னை ஏத்தவும் மாட்டாங்க. நீ சத்யா அத்தை மேலேயே உட்காந்துக்கோ, என்ன பத்திரமா உட்காந்துக்கோ, சரியா? <laughs> நான் குதிரையில தான் போவேன்.
அடியே அமைதியா இரு, இல்ல ராகுல் மாமாவை கூப்பிட்டு விட்டுருவேன், அப்புறம் உன்னை இதுல கூட உட்கார விட மாட்டான்னு சொல்லிட்டேன்.
நான் அமைதியா இருக்கேன்.
ராகுல் பேர சொன்னா அடங்கிடுறாப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அமைதியா இரு, ராகுல் கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்.
சரி. ஐயோ என்ன வண்டி நிறுத்துங்க, நான் இறக்கி விடுங்கண்ணா.
ஐயோ
வண்டியெல்லாம் நிறுத்த மாட்டாங்க. Jolly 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 jolly. ஐயோ கவி பாப்பா கூட சந்தோஷத்துல கத்துறாளே, எனக்கு பயமா இருக்குதே.
ச்சே, என்னடி சாப்பிடும் போதாவது நிம்மதியா சாப்பிட்டேன். மைண்டை எவ்வளவுதான் மாத்தணும்னு நினைச்சாலும் இந்த சௌமியா ஏன் இங்க வந்தானே ஒரு கேள்விக்குறியா இருக்குடா. எதுக்கு அம்மா கிட்டயும் அத்தைங்க கிட்டயும் அவ பேசணும்? ஒரு எரிச்சலா இருக்கு. என்ன பேசியிருப்பா முதல்ல?
என்ன பேசியிருந்தா என்னடி, அப்புறமா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சொல்ல போறாங்க. நீ எதுக்கு இப்ப அதையே நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ சாப்பிடு.
ஆமா ஆமா, சாப்பிட்றதுக்கு தானே வந்திருக்கிறோம் இங்க. ஏற்கனவே சுண்டலி கடலை அது இதுன்னு உள்ள இறங்கியிருக்கேன். இப்போ இந்த சோளத்தையும் முடிச்சுட்டேன். அப்புறம் அந்த காயத்ரி வச்சிருக்கல ஒரு மாங்காய் பத்தா, அதையும் பிடிங்கி தின்னுட்டேன். அப்புறம் உன் தட்டில் இருக்கிற பஜ்ஜியும் தின்னுட்டேன். அதுக்கப்புறமா பேண்டு கடையில போய் பேண்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவான். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பான். என்ன லுக்கு?
எனக்கே இப்ப கேட்கணும்னு தோணுதுடி, என்ன ஜென்மண்டி நீ எல்லாம்.
மனுஷன் ஜென்மம் தான், வேற ஒண்ணும் இல்ல. தின்னுவோமா? அந்த சௌமியாலாம் ஒரு ஆளு, அவளை நினைச்சு நீங்க பேசிக்கிட்டு வருறீங்க. அவெல்லாம் அப்படியே லெஃப்ட் கையில டீல் பண்ணலாம். சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையா பிளான் பண்ணுவான். இப்ப தின்னுங்க எல்லாம்.
சரி, அவ சொல்றதும் கரெக்டு தான். சாப்பிட்டு வாங்க போவோம். எதனா வாங்கணும்னா அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு போலாம்.
என் முடிவு தான் எப்பவுமே சரியா இருக்கும்.
கிளம்பலாமா போ? என் கூட பைக்ல வரியா?
வர வர, அதான் நம்ம ஃப்ரெண்ட் ஐட்டம் இல்ல. அதுக்கு முன்னாடி இந்தாங்க, இது உங்களுக்காக தான் வாங்கினேன்.
என்ன இது? பார்த்தா தெரியலையா ப்ரோ? பீட்ஸு கையில போட்டுக்கோங்க, சூப்பரா இருக்கும்.
ஹரிஷே, இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் மாதிரி. இந்தாங்க, எப்பவுமே இந்த மாதிரி பேண்ட்ஸ் எல்லாம் நான் தான் வாங்கி தருவேன் தெரியுமா எல்லாருக்கும். எப்பெல்லாம் வெளியில போறோமோ அப்பெல்லாம் இந்த மாதிரி பேண்டுங்க வித்தாங்கன்னா வாங்கி தந்துருவேன் எல்லாருக்குமே. நிறைய பேண்டுங்க வச்சிருக்கோம் நாங்க. இந்தாங்க, இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு வாங்கி தரேன். இந்த பேண்டை வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டுன்னு சொல்லி கொடுக்குறாளேடா, அவர் எப்படிடா வாங்குவாரு?
அதான் தெரியல, இரு சமாளிப்போம். ப்ரோ இது சாதாரண பேண்டு தான். ஏ மணி, அதுல ஃப்ரெண்ட்ஸ்னு எழுதியிருந்தா மட்டும் தாண்டி அது ஃப்ரெஞ்சு பேண்டு. மற்றபடி இது நார்மல் பேண்டு தான் ப்ரோ, வாங்கி போட்டுக்கோங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வாங்கி கொடுக்குற எல்லா பேண்டுமே ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு தான். இந்தாங்க ஹரிஷா, நீங்க இதை வாங்கிக்கோங்க.
போச்சு போ. ஐயோ மணி, தப்பா எடுத்துக்காத, என்னால இதை வாங்கிக்க முடியாது.
ஏன் நான் உங்க ஃப்ரெண்ட் இல்லையா அப்போ? ஒருவேளை நான் உங்களை திட்டினேனே இன்னைக்கு என் தொப்பியை தொலைச்சதுக்காக, அதுக்காக இதை வாங்க மாட்டேன்னு சொல்றீங்களா?
யாரா இவ?
சும்மா இருடா.
சச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதானே, அதுக்கப்புறமாட்டி தானே புளி சாதம்லாம் எனக்கு கொடுத்தீங்க. நீங்க கூட சாப்பிடாம எனக்கு கொடுத்தீங்களே, அப்ப ஏன் இந்த பேண்டை வேணான்னு சொல்றீங்க?
அது வந்து சொல்லிடுங்க ப்ரோ, நல்ல சான்ஸு.
என்னத்தடா சொல்ல சொல்ற?
அது அவரே சொல்லுவாரு ப்ரோ, நீங்க சொல்லுங்க. ஏ வாடி காயத்ரி, நம்ம போலாம்.
ஆ சரி.
எங்க சரி நிட்டு ரெண்டு போயிடுச்சுங்களா?
ஆமாம்மா, அங்க நிக்கிறாங்க.
சரி நின்றுட்டு போட்டா. இந்தாங்க இந்த பேண்டு எடுத்துக்கோங்க.
மணி மணி ப்ளீஸ் மணி, சொன்னா கேளு, என்னால இதை வாங்க முடியாது. இது நீ வெறும் பேண்டுன்னு கொடுத்தா கூட நான் வாங்கிப்பேன். இது ஃப்ரெஞ்சு பேண்டுன்னு எல்லாம் சொல்லி என்கிட்ட கொடுக்காத.
ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டுன்னு சொல்ல வேணாவா? சரி பெஸ்டி பேண்டுன்னு சொல்லி கொடுக்கட்டா?
இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவுமே சொல்ல வேணாம், எனக்கு இதெல்லாம் வேணாம்.
இது என்னடா வம்பா போச்சு. ஆமா, எதுக்கு நீ முதல்ல வேணாங்கிற?
மணி, அதை பத்திலாம் நான் இப்ப சொல்ல விரும்பல, எனக்கு இது வேணாம்.
இப்ப மட்டும் நீங்க சொல்லலைன்னு வையேன், இதோட நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஏ என்ன மணி குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிற? நான் தான் சொல்றேன்ல, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க.
அதெல்லாம் முடியாது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. இப்ப சொல்றீங்களா இல்லையா?
ஐயோ என்ன இவ இப்படி பண்றா? ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? இங்க பாரு மணி, நான் உன்னை ஃப்ரெண்டு, நீ எனக்கு நான் உன்னை ஃப்ரெண்டா மட்டும் பார்க்கல, போதுமா?
அப்படின்னா வேற என்னவா பாக்குற? எதிரியா பாக்குறியோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதை எப்படி சொல்றது, ஃப்ரெண்டுக்கும் மேலேன்னு வச்சுக்கேன்.
ஃப்ரெண்டுக்கும் மேலையா? ஃப்ரெண்டுக்கும் மேலே என்ன க்ரஷா?
சப்பா தப்பிச்சேன்டா சாமி, அவளே ஒரு ஐடியா கொடுத்துட்டா. இங்க பாரு, ஆமா அப்படியே வச்சுக்கோ, நீ எனக்கு க்ரஷ் தான்.
நான் உனக்கு க்ரஷா? சரி சரி, அப்போ உனக்கு இந்த பேண்ட் வேணாம். சரி சரி, அப்ப நான் போறேன், நீயே வந்து வண்டி எடு.
ஓகே,
இந்த பேண்டு நான் ஏன் தெரியுமா உனக்கு வேணாம்னு சொன்னேன்? இதை நான் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக கொடுக்க போற பேண்டுன்னு மனசுல நினச்சிக்கிட்டே வாங்கினேன், அதனால தான் வேணாம்னு சொன்னேன். நாளைக்கு உனக்கு வேற பேண்டு வாங்கி தரேன். நீ எனக்கு க்ரஷ்ன்னு ஆச்சி, நான் உன் க்ரஷ்ங்கிறதுனால க்ரஷ் பேண்டுன்னு ஒன்று தேடி பிடிச்சி வாங்கி தரேன், சரியா?
ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி, சிரிச்சுக்கிட்டே இருக்காம வந்து வண்டி எடுங்க.
ஆ சரி, இது வரேன். நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கட்டா?
என்ன?
நான் உன்னை என் க்ரஷ்ன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீ எதுவும் சொல்லாம சிரிச்சுக்கிட்டே போற, அதனால தான் கேட்குறேன்.
கேளுங்க கேளுங்க.
சரி, சப்போஸ் உன் சின்ன வயசு லவ்வர், அதான் உன்னோட மனோஜ் திரும்பி வரலன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பியா?
அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. என் ஆளு மனோஜ் திரும்பி வருவாரு. நீ எனக்கு நான் உனக்கு க்ரஷ், அவ்வளவுதான். க்ரஷ் எல்லாம் என்ன திரும்ப பண்ணுவாங்க? தூரத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க. நீ அதே மாதிரி பண்ணிக்க, சரியா? ஐயா மனோஜ் திருப்பி வருவாரு. சப்போஸ் அவர் வரலன்னு வையேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவர் வரலன்னு வையேன், உனக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்க முடியாது. என் வீட்டுல பாக்குற பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், போதுமே?
கிறுக்கு பொண்ணா இருக்காளே இவ, எப்படி போறா பாரு. உன் ஆளு மனோஜ் நான் தான் மணி. கடவுளே, ஐயோ இவகிட்ட நான் எப்ப இந்த விஷயத்த சொல்றது? சொன்னாலும் நம்ப மாட்டா போல இருக்கே இவ இருக்க மைண்ட் செட்ல. சரி ஓகே, நம்ம இப்போதைக்கு எனக்கு அவன் மேல க்ரஷ் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். பார்ப்போம், கூடிய சீக்கிரத்துல நான் ஹரிஷாவே இவளுக்கிட்ட ப்ரொபோஸ் பண்றேன். அவ என்ன பண்றான்னு நான் பார்க்கணும்.